நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது மல்மல் காட்டன் பத்திக் பிரிண்டர் சாரீ. இந்த சாரீ நம்ம தமிழ்நாட்டில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு சாரீ தான். இதில் வந்து அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இதில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி அந்த பிரிண்ட் வந்து நிறைய டிசைனில் இருக்கும். அதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச டிசைனோ மாறுறதுக்கு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வரும் நான் சொன்னேன். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா பக்கத்தில் இருக்கிற ப்ளவுஸை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாம், எனக்கு சாரீ மட்டும் போதுன்னா நீங்கள் வெறும் சாரீ மட்டும் வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூறு ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளேஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாரீ வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டோம். அதனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி என்னென்ன சாரீஸ் வருது, என்ன டிசைன் வருது அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டே வரலாம். இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் நார்மல் வாஷ் தான் பண்ணணும். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து வெயிலில் காய வைக்காமல் நனலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக வெயிலில் காய வச்சுட்டு இருந்தீங்கன்னா சாரீ வந்து சீக்கிரமாக ஃபேட் ஆயிரும். ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாக கலர் ஃபேட் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் நனலில் தான் காய வச்சு எடுத்துக்கணும். இந்த சாரீ நீங்கள் ரெகுலராக வீட்டில் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, வேலைக்கு போகிற இடத்துக்கு கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பியூர் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். வேர்வே நல்லா உறிஞ்சிக்கும். ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் சிந்தட்டிக் சாரீ கட்டிகிட்டு இருந்தோம்னா நமக்கு ஹீட்டு க்ரியேட் ஆகும். இந்த காட்டன் சாரீங்கிறதுனால ஹீட்டு க்ரியேட் ஆகாது. அதனால் நீ தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வாங்கி கட்டிக்க முடியும். இதில் எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்கும். ஆனால் ஒரே பிரிண்ட்டு நிறைய சாரியில் வரும். அது நீங்கள் வீடியோவை கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போவுமே காட்டன் சாரீ வாங்கும்போது ஃபஸ்ட்டு வாஷில் லைட்டாக கலர் போகும். அதுவும் டார்க் கலர் வந்து கொஞ்சம் கலர் போகும், அதுக்கப்புறம் உங்களுக்கு போகாது. இது எல்லாருக்குமே நார்மலாக தெரியும். ஏன்னா டார்க் கலர் எப்போவுமே வந்து நம்ம வாஷ் தண்ணியில் போட்டோன்னா கலர் போகும். அதனால் நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் உடனே நனைச்சிட்டு அப்படியே சோப்பு போட்டு நீங்கள் துவைச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கலர் போகாது. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு சாரீ அப்படியே புதுசாக இருக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் உடனுக்குடன் துவைச்சி எடுக்கிறது ரொம்பவே நல்லது. காட்டன் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப நல்லது. இந்த சாரீ நிறைய பேருக்கு பிடிக்கும் பிடிக்கும். இதில் நிறைய பேர் ஆர்டர் போட்டுட்ருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி.